அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel key to Jannah. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் அற்புதமானது, அது மட்டும் இல்லாமல் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிற காரியங்கள் கூட அல்லாஹ் தாலாவுடைய நாட்டங்கள் கொண்டு நிறைவேறும். அப்படி ஒரு துவாவை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதி நானும் பயன்பெறுறேன், நீங்கள் எல்லோரும் பயன்பெறுங்க. நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தாலாவிடம் மட்டுமே கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ் தாலாட்ட கேட்போம். அல்லாஹ் தாலா நம்மளுடைய நாட்டங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் கூறுகிறேன். இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய நாட்டங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தாலாவிடம் மட்டுமே கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவா பார்த்திங்கன்னா நம்ம வந்து 12 நாட்கள் ஓத போகிறோம். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை பயன்படுத்தி தான் இந்த துவா, இந்த அமல் நம்ம செய்ய போகிறோம். நம்ம 12 நாட்களுமே எல்லா நாட்களுமே 5 வேளை தொழுகணும். தொழுதுட்டு இஷாக்கு அப்புறம் தான் இந்த அமலை செய்ய போகிறோம். இந்த அமல் வந்து ரொம்பவும் இலகுவானது தான். நம்ம டெய்லியும் செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு நாள் கூட கேப்பு விடக்கூடாது. அது மாதிரி 5 வேளை தொழுகையும் நம்ம எப்போதுமே விடக்கூடாது. 5 வேளை தொழுகையை அந்த நேரத்தில் தொழுகிறதுக்கு நம்ம எல்லோரும் முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அதற்கான பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன் கூறுகிறேன். நிறையா பேர் வந்து என்கிட்ட துவா செய்ய சொல்லியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக நான் நிறையா துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. உங்களுடைய நாட்டங்கள் தேவைகள் எல்லாமே ஹலாலாக தான் இருக்கும். ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் தாலா அதை வந்து அல்லாஹாலா நாடிய நேரத்தில் அது உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. மனம் தளராமல் துவா செய்யுங்க. உங்களுக்கானது உங்களுக்கான இடத்துல சரியாக வந்து சேரும். இந்த துவா வந்து நம்ம இஷா தொழுததுக்கு அப்புறமால ஓதணும். 1200 தடவை ஓதணும். ஓதுறதுக்கு முன்னாடியும் ஓதுனதுக்கு அப்புறமும் தரூத் ஷெரீஃப் நம்ம ஓதணும். ஓதிட்டு தான் ஃபஸ்ட்டு 3 தடவை தரூத் ஷெரீஃப் ஓதணும். அது என்னென்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அதை நான் வந்து 3 தடவை ஓதணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து இந்த அல்லாஹ்வோட திருநாமங்கள் அனைத்தையும் சேர்த்து உச்சரிக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா பதி உல் அஜாயிபி பில் ஹைரி யா பதி உ அப்படிங்கிற அல்லாஹ்வோட திருநாமங்கள். அதாவது அர்த்தம் பார்த்திங்கன்னா ஹோ யூனிக், தனித்துவமானவனே, ஆர்கனைசரே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறவங்கன்னு சொல்லி அல்லாஹ் நம்ம வந்து புகழ்ந்து கேட்குறோம். இப்படி நம்ம இதனை வந்து அல்லாஹ்வுடைய திருநாமங்களை வந்து 1200 ஒரே லைனில் உள்ளதை வந்து 1200 தடவை சொல்லணும். திரும்பி வந்து 3 தடவை வந்து தரூத் ஷெரீஃப் ஓதணும். இதே மாதிரி தொடர்ந்து 12 நாட்களுக்கு செய்து கொண்டே வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட செஞ்சுட்டு மனமுருகி துவா கேளுங்க. யா அல்லாஹ், உங்களுடைய நிலையை வந்து இறைவனிடம் எடுத்து சொல்லுங்கள். நான் இந்த நிலையில் இருக்கிறேன், எனக்கு உன்னிடமிருந்து இந்த உதவி தேவைப்படுகிறது அப்படின்னு கேளுங்க. அல்லாஹ் தாலா நம்ம சொல்கிறது எல்லாமே கேட்கக்கூடியவன், நம்ம மனசில் இருக்கிறத நன்கு அறிந்தவன், நம்ம கேட்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவன். கண்டிப்பாக நம்ம கேட்போம் நம்முடைய நாட்டங்கள் தேவைகள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அவன் கண்டிப்பாக நமக்கான நேரத்தில் வந்து சரியான நேரத்தில் அல்லாஹ் தாலா நமக்கு அதனை வந்து செய்து கொடுப்பான். ஆமீன் கூறுகிறேன், ஆமீன் கூறுகிறான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாட்டங்கள் தேவைகள் நிறைவேறாது என்று நீங்கள் நினைத்திருந்த காரியங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் இந்த அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு உங்களுக்கு நிறைவேறும். இன்ஷா அல்லாஹ் இப்போ தான் முத முத நம்மளுடைய சேனலை பார்க்குறதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரி ஒன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஃபார் your வாட்சிங்.